ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? அனைவருக்கும் இனிய அட்சய திருதி திருதியை நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அட்சய திருதியை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எல்லாருமே வந்து தங்கம் வாங்க நல்ல நாள்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அந்த வந்து சுச்சுவேஷன் கிடைக்காது. நீங்கள் உங்களால் வந்து என்ன முடியுமோ அதை வாங்கி நீங்கள் வந்து இந்த நாளில் வந்து மகிழ்ச்சியுடன் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து இது கிடைக்கல அது கிடைக்கல நினைக்காம நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து நம்ம வாங்கி நம்ம மகிழ்ச்சியோடு இருப்போம். இந்த அட்சய திருதி நல்நாளில் அனைவருக்கும் மீண்டும் இனிய அட்சய திருதி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து மார்னிங் வந்து சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம் வந்து பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே போயிருங்க. விசில் வந்தால் நம்ம கூப்பிடு.
அப்புறம் வந்து நான் வந்து இன்னும் வந்து அந்த பச்சை கீரை அதை தான் வந்து நான் வந்து இன்னும் வந்து கீரையை அதில் உள்ள இலையை தனியாக எடுத்து கீரை கூட்டு வைக்க போகிறேன். தண்டை எடுத்து வந்து நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா துவர வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தண்டை வந்து பொடி பொடியாக நறுக்கி வந்து நான் வந்து அதை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணலான்னா வந்து பச்சை கீரையை வந்து நம்ம வந்து கிண்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஒரு பேனில் வந்து எண்ணெய் விட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து வதங்கினது வந்து நான் வந்து பச்சை கீரையை இலையை வந்து பொடி பொடியாக நறுக்குனதை வந்து அதில் வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி அதை வந்து வதக்கிய ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா வதங்கிட்டு அது நல்லா வதங்கியது வரை நம்ம வதக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து வதங்கினதை வந்து நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுவோம்னா வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்த குக்கரில் வேக வச்சு எடுத்த தக்காளியும் அந்த பருப்பையை வந்து அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சாம்பார் தூளை வந்து நான் வந்து ஆட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி அது வந்து நல்லா கொதிக்கட்டு பருப்பு எல்லாம் கொதிச்சதை வந்து நான் இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல், ஜீரகம், பச்சை மிளகாய் போட்டு ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து அதில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொதிச்சது வந்து இந்த கிரேவி பதத்துக்கு வந்ததை வந்து குழம்பு பதத்துக்கு வந்ததை வந்து நம்ம வந்து அந்த வந்து கீரை பருப்பு கூட்டை பருப்பு கீரை மசாலா வந்து இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதை இறக்கியாச்சு. நம்ம இப்போ வந்து கீரை தண்டு வந்து வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து வறுவல் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வந்து வெங்காயத்தை வந்து அதில் வந்து நான் வந்து வதக்கியிருக்கேன். வெங்காயம் வந்து வதங்கினதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து பொடி பொடியாக வேக வச்சு எடுத்த வந்து பச்சை தண்டை வந்து நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணி அது ஏற்கனவே வந்தனால லைட்டாக பரட்டினா கூட அதுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வத்தல், தேங்காய் துருவல், அப்புறம் ஜீரகம் அதை போட்டு அதில் மிக்ஸ் பண்ணால் வந்து சூப்பரான வந்து வறுவல் தண்டு வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து நான் என்ன பண்ணேன், நான் வந்து பாவற்காய் வந்து பொரிக்க போகிறப்போ பாவற்காய் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணி அது பிறகு அதில் உள்ள விதையை எடுக்க நம்ம வந்து மொத்தமாக எடுக்கிறதுக்கும் அதை பொடி பொடி துண்டாக கட் பண்ணி அந்த விதையை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கிறது வந்து ஃபாஸ்ட்டாக எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் அப்படி தான் பண்ணேன். எடுத்துட்டு அது மேலே வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் நான் உப்பு போட்டு அதை வந்து அந்த பாவக்காயில் படிகட்டினா வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு வந்து அரை மணிக்கு நேரம் ஊற வச்சுட்டு அடுத்ததான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இந்த பாவக்காயை வந்து பொரிக்க ஃப்ரெண்ட்ஸ். பாவற்காயை வந்து பொரித்து வந்து இப்போ வந்து எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சுட்டு இன்னும் வந்து வெளியே எங்கேயாவது போகலாம், அட்சய திருதி, அதனால் வெளியே போகலான்னு எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு வந்து நாங்கள் வெளியே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வெளியே போய் கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் படபடன்னு முடிக்கணும். அதுக்காக வந்து நான் வந்து படபடன்னு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வீடெல்லாம் நீட்டாக தூத்து க்ளீன் பண்ணிட்டு தான் போனோம். அப்புறம் வந்து இப்போ வந்து சாதமை வந்து வேக வச்சு எடுத்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லா ஒர்க்கும் முடிஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஆஃப்டர்நூனு என்னெல்லாம் பண்ணிருக்கேன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்து சோறு, அப்புறம் வந்து பருப்பு கீரை மசியல், அப்புறம் வந்து இந்த கீரை தண்டு வந்து வறுவல் வந்து பண்ணியிருக்கேன். பாவற்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் வந்து ஆஃப்டர்நூன் எங்கள் வீட்டில் வைத்திருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனல் நிறைய கி கதைகள் சிறுகதைகள் வருது. விருப்பம் இருந்தால் அதை படித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.